எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. மூணே முக்கால் சென்ட்டில் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு சிம்ப்ளெக்ஸ் வீட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு இமீடியட்டாக கிரயம் பண்ணி குடியேறுற மாதிரி ரெடி கண்டிஷனில் இருக்குது. என் பின்னாடி தெரிஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு தான் வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore சத்தி ரோட்டில் சரவணம்பட்டிக்கு அடுத்தது கோவில்பாளையம் குன்னத்தூர் வரும். குன்னத்தூர்லேருந்து ஜஸ்ட் டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு வந்து அழகாக பில்டப் பண்ணியிருக்கு. இந்த வீடோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக எலிவேஷன் எல்லாமே பண்ணியிருக்கு. உங்களுக்கு ப்ரொஜெக்ஷன், க்ரூ காடி எல்லாமே கொடுத்து அட்டகாசமாக இந்த வீடு வந்து பண்ணியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு இண்டிவிஜுவல் காம்பவுண்ட் வால் கொடுத்து எம்எஸ் கேட் கொடுத்துருக்கு. கேட்டை ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிற முன்னாடியே பதினெட்டுக்கு பத்தில் பெரிய கார் பார்க்கிங், கார் பார்க்கிங் ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் லே பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்கு. கார் பார்க்கிங் ஏரியாவோட கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் லிட்டரில் யூஜி சம்ப் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்குங்க. கார் பார்க்கிங்லேருந்து ஒரு சின்ன பாத்வே மாதிரி போனீங்கன்னா வீடு வந்து தெற்கு பாத்து சைட்டில் ஈஸ்ட் பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. என்ட்ரன்ஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்தில் ஒரு அழகான லிவிங் லிவிங் ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்குங்க. கீழே எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபோர் பை டூ டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்கு. ஹாலில் வந்து கரெக்டாக வந்து ஜன்னலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் பண்ணி பக்கா வந்து உங்களுக்கு வென்டிலேஷன் ப்ராப்ளம் இல்லாத மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. லிவிங் ரூம்லேருந்து லெஃப்ட் சைடு உள்ளே போனீங்கன்னா அழகான ஒரு பத்துக்கு பத்தில் ஒரு கிச்சன், செல்ஃபு, லாஃப்ட்டு உங்களுக்கு எல்லாமே பக்காவாக கொடுத்து கிரானைட் போட்டு அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்கு. கிச்சன்லேருந்து வந்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பத்து வித் அட்டாச்ட் பாத்ரூம் டாய்லெட்டோட ரொம்ப அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. உங்களுக்கு பெட்ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா லாஃப்ட் ப்ரொவிஷன், செல்ஃப் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்கு. விண்டோஸ் எல்லாம் ப்ராப்பர் வென்டிலேஷன் வர்ற மாதிரி வந்து உங்களுக்கு லொ லொக்கேட் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. உள்ளே வந்து சுவிட்சஸ்ஸு, ஒயர்ஸு எல்லாமே ஐஎஸ்ஐ பிராண்டட் மெட்டீரியல்ஸில் வந்து யூஸ் பண்ணி வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. ஸ்மால் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டென் பை டென்னில் வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. அதுக்கு அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் வந்து உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்கு. ஸோ பாத்ரூம் டைல்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பிராண்டட் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி வந்து உங்களுக்கு அழகாக இந்த வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட அவுட் சைடு வந்தீங்க அப்படின்னா அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்து நீங்கள் ஓப்பன் டெரஸ் போகிற மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கடியால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டாய்லெட் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்கு. நீங்கள் வெளியெல்லாம் போயிட்டு வந்தால் ரெஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி இந்த பாத்ரூம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓப்பன் டெரஸ் மேலே போனீங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரம் லிட்டர் சின்டெக்ஸ் ஏரியா கொடுத்துருக்கு. ஓப்பன் டெரஸ் ஃபுல்லாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு வந்து பில்லரு, காலம் எல்லாமே பக்காவாக போட்டு கட்டியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மேலே கூட இன்னொரு போர்ஷன் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ரெடியாக வந்து Coimbatore சத்தி ரோட்டில் சரவணம்பட்டிக்கு நியரஸ்ட்டில், கோயில்பாளையம் நியரஸ்ட்டில் வீடு பார்க்குறவங்களுக்கு நம்மளோட இந்த வீடு வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது லட்ச ரூபா வருது. நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து வந்து உங்களுக்கு போர்வெல் கனெக்ஷன் அவைலபிள் இருக்குது. த்ரீ ஃபேஸ் எலக்ட்ரிசிட்டி அவைலபிள் இருக்குது. DTCP அப்ரூவல் சைட்டில் கட்டியிருக்கோம். வீட்டை சுற்றி ஆயிரம் வீடுக்கு மேலே வந்து உங்களுக்கு பக்கத்தில் வந்து வீடு இருக்குது. பாதுகாப்பான இடத்துல இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஆற்று தண்ணி, போர் வாட்டர் ரெண்டுமே வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட் டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ல தான் உங்களுக்கு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கோயில்பாளையம் டு கருளூர் ரோட்லேருந்து ஒன்றரை கிலோ ஒரு கிலோமீட்டரில் தான் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. பக்கத்தில் Indian public school, Kovai Vidyashram school, Aditya school, K M C H, Kumaran medical centre, Koilpalayam bus stand, Ganeswaram bus stand, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் நியர்பை லொக்கேஷனில் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டில் இந்த வீட்டை பற்றி இன்னும் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு, பிளான், எலிவேஷன் பற்றி எல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணிவிட்டு உடனடியாக வீடு பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, நன்றி.